அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஃபஇல்லம் தஃபஅலு வலன் தஃபஅலு, நீங்கள் அவ்வாறே செய்யவில்லையாயின் நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் செய்யவே மாட்டீர்கள். ஃபத்தகுன் நாரல்லத்தி வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரத்து உஇத்தத் லில் காஃபிரீன். நிராகரிப்போருக்காக தயாரிக்கப்பட்டுள்ள மனிதர்களும் கற்களும் அதன் விறகாக உள்ள நரகமாகிய நெருப்புக்கு அஞ்சுங்கள். வபஷிரில்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி அன்னலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார். கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் நற்செயல்களைச் செய்தவர்களுக்கும் உண்டு என நீங்கள் அவர்களிடம் நற்செய்தி கூறுங்கள். நபியே, நம்பிக்கை கொண்ட நல்வினைகளைச் செய்த அன்னவர்களுக்கு மரச்சோலைகளூடே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கச் சோலைகள் உண்டு என நற்செய்தி கூறுங்கள். குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரத்தின் ருசுகன் காலு ஹாதல்லதி ருசுகினா மின் கபில். சொர்க்கத்திலே அவற்றிலிருந்து ஒரு கனியை சாப்பாடாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட போது முன்னரும் உலகிலே நமக்கு கொடுக்கப்பட்டதும் இதுதானே என்று அவர்கள் கூறினார்கள். வ உதூபிஹி முத்தஷாபிஹன், ஒன்றுக்கொன்று ஒப்பான கனிகளே அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்பட்டன. அவைகள் நிறத்தால் ஒன்றுபட்டவைகள், ஆயினும் சுவையால் பலதரப்பட்டவைகள். வலஹும் ஃபீஹா அஸ்வாஜுன் முத்தஹரத்துன், பரிசுத்தமான குற்றமற்ற சகவாசிகளும் அல்லது துணைவர்களும் அல்லது தோழர்களும் அல்லது உதவியாளர்களும் அதிலே அவர்களுக்குளர். வஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் அதிலே நித்தியமும் இருப்பர். சங்கைமிகு குத்துபு ஜமான் ஷம்ஷுல் உஜூத் ஜமாலியா அஸ்ஸையீத் ஹலீல் அவுன் அல் ஹசனியுல் ஹுசைன் அல் ஹாஷிமி நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quர்ஆன் மஅத் தஃப்ஸீரி வத் தப்சீர் எனும் நூலிலிருந்து.